இல்லை, இப்போ அப்படி இப்படி பண்ணா.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பத்தொன்பதாவது செயற்குழு பொதுக்குழு. இதுல கேப்டன் ஸ்டைல்லே நான் எப்பயும் போல பேசுற மாதிரி நான் ஆரம்பிக்கிறேன். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா? நான் எப்பயுமே நான் பேசுற மாதிரி தான். எனக்கு கேப்டன் மகன் என்பதே எனக்கு ஒரு பெரிய பதவி, அதுவே எனக்கு பெரிய பொறுப்பு. நீங்க எல்லாருமே லவ் you two. காஞ்சிபுரத்திலிருந்து போன விழுப்புரம் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அரசியல் மேலே நிறைய இடத்துல நான் பேசியிருந்தேன். இவ்வளோ இடத்துல எல்லா மாவட்ட செயலர் நிர்வாகிகளும் என்னை நீங்க தம்பியா நீங்க கூப்பிட்டுருக்கீங்க. உங்கள் கூட நான் வந்து கலந்துருக்கேன். இன்னைக்கு உங்களோட வேண்டுகோள், எல்லா சீனியர் மாவட்ட செயலாளர்களும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க உங்களுக்கு பதவி கொடுக்கணும் கொடுக்கணும்ட்டு. உங்கள் அன்பு கட்டளைக்காக நம்ம பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நம்ம அண்ணியார் எனக்கு வந்து நேற்று ராத்திரி வரைக்கும் நான் அதை பத்தி எங்க அம்மா கிட்ட பேசவே இல்லை, அவங்களும் என்கிட்ட இதை பத்தி பேசவே இல்லை. நான் பாட்டு ஜாலியா நான் பாட்டு இருந்தேன், நான் வெளியே போவேன் வருவேன், அவங்க பாட்டு கட்சி வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில கூப்பிட்டு தான் சொன்னாங்க, இளைஞர் அணி செயலாளராக உனக்கு நான் பொறுப்பு தரேன்ட்டு. என் ஏன் எப்பயும் போல சொல்ற மாதிரி தான், எதுக்கும் நோ சொல்ல மாட்டேன், எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா கேப்டனோட ரத்தம் எனக்குள்ளேயே இருக்கு. அதே அந்தனால நீங்க எப்போ எவ்வளோ பெரிய பதவி எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தாலும் அதை சிரித்த முகத்துடன் கேப்டன் புன்னகை மாதிரி நான் தைரியமா எடுத்து நான் செய்வேன். அதே மாதிரி இளைஞரணி செல்ல இருக்கும்போது முத முதல்ல நம்ம கட்சி ஆரம்பிக்கும் இளைஞரணி செல்ல நம்ம அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருந்தாங்க. அவங்களும் பிறகு நல்ல தம்பி அண்ணன் வந்து இந்த இவ்வளவு நாள் இந்த இந்த அணிக்காக பொறுப்பேற்றுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நான் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருந்தேன். அப்போ எல்கேஎஸ் அண்ணன் சொன்னார், நீ முதல்ல எல்லோ ஷர்ட் பிளாக் பேண்ட் போடணும், அதுதான் இளைஞர் அணிக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு. நான் வண்டியில ஏறிட்டேன். ரன்னிங்லேயே ஃபோன் பண்ணி ஒரு சட்டை ஒரு பேண்ட் வாங்கி ரன்னிங்லேயே வண்டியிலே ட்ரெஸ் மாற்றி தருமபுரி ஹோட்டல்ல இருக்கும்போது.